ஆண்டவர் திருமறையின் மூலமாக நமக்கு போதிக்கின்ற அனுபவம் என்னவென்றால், நாம் ஆராதிக்கின்ற கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொள்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். அழகாக இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்ட இந்த பகுதி நமக்கு சொல்கின்ற செய்தி என்னவென்றால், உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று சொல்கின்றதை பார்க்கிறோம். இது சாதாரண மனிதன் சொல்கின்ற காரியம் அல்ல. மாறாக நம்மை படைத்து, நம்மை பராமரித்து, நம்மை பாதுகாத்து, நம்மை வழிநடத்தி வருகின்ற ஆண்டவர் சொல்கின்ற காரியம் இது. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருடைய நன்மைகளை பெறுவதற்கு, ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு அநேக முயற்சிகளை நாம் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கையிலே நம்முடைய முயற்சிகளினூடாக இந்த நன்மைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியுமோ என்று சொல்லி பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய ஆலயங்களுக்கு வருகிறோம், ஆராதிக்கிறோம், உபவாசித்து ஜெபிக்கிறோம், கடுமையாக ஜெபிக்கிறோம், சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கிறோம், பல புண்ணிய யாத்திரைகளை செல்கின்றோம். ஏதாவது பொருத்தனைகளை செய்து ஜெபம் செய்தால் இந்த நன்மைகள் கிடைக்குமா என்றெல்லாம் நாம் பல நிலைகளிலே பல கோணங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிந்தித்து பார்ப்பது உண்டு. ஆனால் எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் இந்த மாலை பொழுதுல நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்ற காரியம் என்னவென்றால், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விருப்பமுள்ளவராக இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதைத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிந்திக்க வேண்டும். இந்த திருமறையின் வசனத்திலே சொல்லப்படுகின்ற செய்தி என்னவென்றால், உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நாம் மேன்மை உள்ளவர்களாக, இந்த உலகத்திலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, இந்த உலகத்திலே கர்த்தருடைய ராஜரீக கூட்டமாக, ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக வாழ்வதற்கு ஆண்டவர் சொல்கின்ற ஒரே ஒரு காரியம், அவருடைய வார்த்தைகளின்படி நாம் வாழ வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவர் தருகின்ற ஆலோசனைகளை எல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும். இவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா தருணங்களிலும் நாம் உள்ளத்திலே பதித்து கொள்ள அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். ஆதி பெற்றோராகிய ஆதாம் ஏவாளும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வந்த காலகட்டங்களிலே ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார். ஏதேன் தோட்டத்திலே அவர்களோடு உலாவினார், அவர்களோடு பேசினார்.
அவர்கள் சுபிட்சமாக மிகுந்த சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் எப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க மனதற்றவர்களாய் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமற் போனார்களோ அப்போது வாழ்க்கையிலே வீழ்ச்சி ஏற்பட்டதை நாம் பார்க்கிறோம். இன்றைய தினத்திலே காலை பொழுது முதற்கொண்டு அந்த செய்தியைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். படைப்பின் சீர்கேடு. ஆண்டவர் நல்லது என்று கண்ட படைப்பிலே எப்படி சீர்கேடு ஏற்பட்டது? கர்த்தருக்கு கீழ்ப்படியாத சூழ்நிலையின் மூலமாக இந்த ஆபத்துகளை எல்லாம் கஷ்டங்களை எல்லாம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லப்படுகின்றதை நாம் பார்க்கிறோம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகின்ற ஆசீர்வாதங்களை நாம் பார்க்கின்ற போது மிக அழகாக மிக தெளிவாக இன்னும் நாம் அதை புரிந்து கொள்வதற்கு இன்னும் நாம் சொல்வோம் என்ற ஒரு கிளிப்பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பதைப் போல ஆண்டவர் சொல்கிறார், நம்முடைய வாழ்க்கையில குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட, நம்முடைய மிருக ஜீவன்கள் ஆசீர்வதிக்கப்பட, நம்முடைய சன்னதி ஆசீர்வதிக்கப்பட, நாம் பட்டணத்திலும் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட, நம்முடைய பிரயாணங்கள் ஆசீர்வதிக்கப்பட, எல்லா சூழ்நிலையிலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாக சொல்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஒரே ஒரு காரியம்தான், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய சத்தத்திற்கு அவருடைய விருப்பத்திற்கு இணங்கி நாம் நடக்க வேண்டும்.